வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்னைக்கு ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் எழுநூற்றி ஆறு செகண்ட் ட்ரெயின் நம்பர் எட்நூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ட்ரெயின் நம்பரை யெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை யெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஏழ்நூத்தி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாலு ஓகேங்களா ஸோ இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டு நம்ம சைபர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் ஒரு தில்லுக்கு திட்டாக கொடுக்க சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் வந்து எட்டா நம்பர் இருபத்தெட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எட்நூற்றி நாலு இன்றைக்கி ரிசல்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் எழுபது சைபர் ஏழு இருபது சைபர் ரெண்டு ஐம்பது சைபர் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவுமே செட் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிசி பெஸ்ட் போர்டு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக அந்த அஞ்சு அல்லது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அது போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒரு மாதமான ஹிட் நமக்கு கிடச்சிருக்கு எட்நூற்றி நாலு ரிசல்ட்டு பிபோலேயே போலி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நமக்கு அதுக்குமா பாஸ் ஆயிருக்கு தில்லுக்கு திட்ட நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நம்பர்களில்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல த்ரீ அடிச்சுட்டு கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவேன் சொல்லியிருந்தோம் ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல தான் போயிடுச்சு இன்றைக்கி எட்நூத்தி நாலு தான் இன்றைக்கி ரிசல்ட் பிசி பார்த்திங்கன்னா சைபர் நாலு நம்ம வந்து பாருங்க ஒரு சைபர் அஞ்சு ரொம்ப ரொம்ப க்ளோஸு இங்கே ஒரு சைபர் ரெண்டு இங்கே ஒரு சைபர் ஏழு நம்ம கொடுத்துருந்தோம் இந்த நாலாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்க்கல ஓகேங்களா நான் அஞ்சா நம்பர் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சேன் அது நாலாம் நம்பராக வந்துருச்சு இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டர் தமிழாக கேரளா நாற்றி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் ஏழுக்குள்ளே கெஸ்சிங்ஸை பார்த்தலாம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டன் வந்து மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்கற நம்பர்ஸ் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்னை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ எடுக்கவில்லை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போல் ஒன்று வந்து பதினாறு நாள் நாலு வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இ போல ரெண்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஏழு வந்து நாற்பத்தஞ்சு நாள் எட்டு வந்து எண்பத்தாறு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு சி

நாப்பத்தி ஏழு எழுவத்தி நாலு அப்டின்னு நம்ம குடுத்துரும் நான் குடுத்துருக்க என் கணக்குல வருதா அப்படிங்கறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெசிங்கா மட்டும் பாருங்க ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டுவர் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க விருப்பம் இருந்தால் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிற பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்னைக்கு ஃபார்முலா ஃபார்முல ஆல்போர்டில் நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் திரும்பவும் நாலாம் நம்பர் வந்தாலும் வரலாம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் திரும்பவும் உள்ளே வர மாதிரி தோணுது அப்படி இருக்கிற நாலு வரல அப்படின்னா அதோட பவர் ஒன்பது நம்பருக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு அடித்த நம்பர் அப்படின்னா ஒரு பவர் வர மாதிரி எனக்கு தோணுது ஸோ ஆல்போர்டில் எல்லா இடத்துலையுமே நம்ம சார்ட் கேஷிங்கேயும் இதுதான் மேட்ச் ஆகுது ஸோ ஆல்போர்டில் ஒன்பது நாலு கண்டிப்பாக ரெண்டுல ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தெளிவிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஒன்பது நம்பர் நாலாம் நம்பர் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறது பாருங்க உங்கள் கணக்கு இருந்துச்சு அப்படின்னு எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு கூறினு கூட பார்த்துக்கலாம் இன்றைக்கி வந்து ஏழாம் நம்பரும் அஞ்சாறு நம்பர் எடுத்துக்கிறோம் இது பிசியில் மேட்ச் ஆகுது ஸோ பிசியை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா ஏழு அஞ்சு தான் எல்லா இடத்துலையுமே செட் ஆகுது ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பிசியில் இந்த நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் நான் தில்லுக்கு திட்டா பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுக்குறேன் உங்களுக்கு ஏ போல் மேசு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் இது எல்லாமே கெஸ்சிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மர் த்ரீ டிஜிட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஏழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஐநூற்றி நாற்பத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி நாலு ஏழுநூற்றி ஐம்பத்தொம்போது ஏழுநூத்தம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்து எழுபத்தஞ்சு எழுநூத்தி ரெண்டு எழுநூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் நல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி எடுத்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் பேச ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக பின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றிக்குற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ